N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் மருத்துவ பயிற்சி மாணவி பாலியல் வன்புணர்ச்சிக்கு கைது செய், கைது செய், குற்றவாளிகளை கைது செய், தூக்கு தண்டனை வழங்கிடு, தூக்கு தண்டனை வழங்கிடு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, அனைத்து பெண்களையும் சிறுவர்களையும் பெண்களையும். பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, அநீதி, அநீதி. 17 நிமிடங்களுக்கு ஒரு பிள்ளை மாணவி, நம்மளுடைய சகோதரி கற்பனைக்கு வர்றார் பாலியல் துன்புறுத்தல். கலாச்சாரத்தை சீரழித்த தடை செய், தடை செய், போர்னோகிராபியை தடை செய், கற்பித்திடு, கற்பித்திடு, பொது நல ஒழுக்கினை கல்வி நிறுவனங்களில், மருத்துவ நிறுவனங்களில், வேலை செய்யும் நிறுவனங்களில், வேலை செய்யும் நிறுவனங்களில் சுய ஒழுக்கத்தை நிறுத்திடு. மனித நேயமாய் ஒன்று சேரு, அநீதிக்கு எதிராக குரல் எழுப்பு, ஒன்றுபடுவோம் போராடுவோம், ஒன்றுபடுவோம் போராடுவோம், நீதியை வென்று காட்டுவோம், நீதியை வென்று காட்டுவோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் பெண் மருத்துவ பயிற்சியாளரை கொன்றிட்ட கொலையாளிகளை.
கொல்கத்தாவில் நடந்த பெண் மருத்துவ பாலியல் வன்கொடுமைக்கும் மருத்துவத்துக்கு எதிரான வன்கொடுமைக்கும் அதிலும் பெண் பாலியல் வன்கொடுமைக்கும் எதிரான ஆர்ப்பாட்டம் இது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக என்ன சொல்ல வேண்டியதுன்னா, ஒரு மணி நேரத்துக்கு 40லேருந்து 60 கேஸ் வந்து ஃபைல் ஆகுது, from child abuse to domestic violence. ஓகேவா? இதில் போராட்டங்களும் நடக்குது. ஆனால் சமூகத்தில் மாற்றமும் ஏற்படலை, குற்றங்களும் குறையல. இதுக்கு முதல் காரணம் குற்றங்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் அதுக்கு ஏற்ப தண்டனைகள் இருக்கான்னு கேட்டால் இல்லை. இதையும் தாண்டி ஃபேமிலிஸ் அண்டு சமுதாயம், பீப்புள், ஃபேமிலிஸ்லேருந்து பசங்களை ஒழுங்காக வளர்க்காததையும், அதே மாதிரி பெண்களுக்கு உரிமையும் ஆதரவும் கொடுக்காத நிலையும், அதையும் தாண்டி ஆதரவு தேடி கோர்ட் அண்ட் கேஸுன்னு வரப்போ சமுதாயத்தில் ஒரு குரல் எதுவும் இல்லை. ஸோ இதெல்லாம் தாண்டி ஆஸ் எ டாக்டராக நாங்கள் என்ன எதிர்பார்க்கோம் அப்படின்னா, we demand Central Protection Act. 2022ல் லோக்சபாவில் bill pass பண்ணாங்க, ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. உயிரை காக்க வேண்டிய டாக்டருக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றால் நாளைக்கு சமுதாயம் எப்படி இருக்குன்றது மக்கள் என்ன அனைவரும் உணர வேண்டும். ஸோ கவர்மெண்ட் கிட்டே நாங்கள் என்ன கேட்குறோன்னா, awareness, protection and punishment against the crimes and voice against the crimes. So இதெல்லாம் from family to each every corner of the country எஃபெக்டிவாக இருக்கணும்னு நாங்கள் டிமாண்ட் பண்ணுறோம். And we want justice against all the crimes against sexual harassment.
N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.